வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது கிழக்கு பார்த்த இரண்டு சைட்டு, இரண்டுமே ஜோடி சைட்டுங்க விற்பனைக்கு வந்திருக்கு. அதை தான் பார்க்க போகிறோம். இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்திலிருந்து கரடிவாயி கேரளா பைபாஸ், அதாவது செட்டிபாளையம் ரோட்லேங்க. செட்டிபாளையம் பைபாஸில் ரெண்டு கிலோமீட்டர் வரணும். ரெண்டு கிலோமீட்டரில் வந்து லெஃப்டில் தார் ரோட்டில் பஸ் ரூட்டில் அரை கிலோமீட்டர் வரணும். வந்தால் நீங்கள் வீடியோவில் பார்க்குற சைட் அமைஞ்சிருக்குதுங்க. பஸ் ஸ்டாப்லேயே லேஅவுட் அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், பஸ் ஸ்டாப்பு அன்னை நகருங்க சைட்டு பேர், பணிக்கம்பட்டி ஊராட்சி பேருந்து நிறுத்தம். இங்கே தாங்க பஸ் ஸ்டாப்பு. பஸ் ஸ்டாப்லேயே சைட்டுங்க. அந்த தனி டேங்க் இருக்குது பாருங்கள், அதுக்கு பேக்கில் தான் சைட்டுங்க. இப்போது நம்ம சைட்டுக்கு வந்துட்டோங்க. இந்த பெரிய வீடு, இரண்டு வீடுக்கு சென்டரில் தான் நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த சைட்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. Samy Realestate பல்லடம். இங்கு அனைத்து வசதிகளும் இருக்குதுங்க. தண்ணீர் வசதி, இபி வசதி, சுற்றிலும் குடியிருப்பு பகுதிகள், பாதுகாப்பான ஏரியா, பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே இருக்குது. பல்லடம் இங்கேருந்து மூணே மூணு கிலோமீட்டர். பக்கத்தில் அந்த பெரிய வீட்டில் போர் போட்டிருக்காங்க. நூற்றி ஐம்பது அடியிலேயே தண்ணி வந்திருக்குதுங்க. அருமையான தண்ணிங்க, குடிக்கிற தண்ணி. போக பஞ் அது போக பஞ்சாயத்தில் அனைத்து வீட்டுகளும் டேப் கனெக்ஷன் கொடுத்துருக்குறாங்க. தண்ணீர் பிரச்சனை இந்த ஏரியாவில் கிடையாதுங்க. பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே இருக்குதுங்க. தார் ரோட்டு மேலேயே லேஅவுட் அமைஞ்சிருக்குதுங்க. ரெண்டு சைட்டு இணைஞ்ச மாதிரி சைட்டு. சைட்டோட அளவு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணுக்கு ஐம்பத்தஞ்சு மூணு சென்ட்டுங்க. இன்னொரு சைட்டும் அதே அளவுங்க, இருபத்தி மூணுக்கு ஐம்பத்தஞ்சு மூணு சென்ட்டுங்க. மொத்தம் ஆறு சென்ட்டுங்க. உங்களுக்கு ஆறு சென்ட்டு ஒட்டுக்கா வேணுனாலும் வாங்கிக்கலாம், அல்லது ஒரு சைட்டு போதும் அப்படின்னாலும் மூணு சென்ட்டு தனியாக வாங்கிக்கலாங்க. இந்த சைட்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. டிடிசிபி அப்ரூவ்டு சைட்டுங்க. இங்கு ஒரு சென்ட்டின் விலை நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. பையரு செல்லரு மீட் பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். கையெழுத்து பார்ட்டியும் காசுக்கிற பார்ட்டியும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நன்றி.